வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போனா, நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, நம்ம காங்கு அந்த ரெண்டு பேரையும், அதாவது அந்த ரெண்டு டெவில்ஸ், ஒருத்தன் ஒயில்ட் டெவில், இன்னொருத்தன் எர்த் டெவில், இவங்க ரெண்டு பேரு கூட சண்டை போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பான். அவனுக்கு நிறைய ரத்தம் போயிருக்கும். அந்த காரணத்தினால நடக்கவே முடியாம அந்த ஃபாரஸ்ட்லயே மயக்கம் போட்டு விழுந்துருவான். அப்ப அவனை எப்பயுமே பின்தொடர்ந்துட்டு இருக்க நம்ம லானக்கா இருக்குல்ல, அதுதான் இவனை கூட்டி கொண்டு போய் வேற இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த லானக்கா தேவையான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து முடிச்ச உடனே ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நம்ம காங் தானாவே எந்திரிச்சு அந்த இடத்துல இருந்து போயிடுவான். போயிட்டு நேரா ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்ககிட்ட என்னெல்லாம் சொல்லணுமோ சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இப்ப நம்ம காங் இங்கதான் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே இந்த ஆலியன்ஸ் இருக்கானுங்கல்ல, அதாவது ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன், அவனுங்க அவனுங்களுக்கு கீழே இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் அனுப்பிச்சு எல்லா டிராகன் மவுண்டனை மொத்தமா அட்டாக் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதை தடுக்கிறதுக்காக பேக்மா வேலி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரோட சண்டைக்கு நடுவுல ஒருத்தவங்க குறுக்க வருவாங்க. அது யார் அப்படின்னா அவங்க தான் ஐஸ் ஜேட் எம்ப்ரஸ். இவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி டீமனிக் கல்ட்டோட நடந்த சண்டையில சண்டை போட்டவங்க. இவங்க எல்லாரையும் சேஜஸ்னு சொல்லுவாங்க. அந்த சேஜை பார்த்த உடனே அங்க வந்த ஆலியன்ஸ்ல வந்தவங்க எல்லாருமே ரொம்ப பயந்து போய் அங்க இருந்து அப்படியே திரும்பி ஓடிடுவானுங்க. எவனும் எந்த சண்டையும் போட மாட்டானுங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த ஸ்கை ஸ்கை வேலி மவுண்டன்ல இருக்கிற ஹியூல் பிக்கு இதை பத்தின எல்லா தகவலும் போயிடும். இப்ப அவன்கிட்ட போய் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த சண்டை போட போனவங்க எல்லாரும் அப்படியே திரும்பி போயிட்டாங்க, இப்ப சண்டையிலே கலந்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க, என்னாச்சு அப்படின்றது தெரியல அப்படின்றத மட்டும் தான் சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே ஹியூல் பிக்கு கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். அவன் குவான்சாவை பத்தி கேட்பான். இவனுங்க நமக்கு கீழே வேலை பாக்குறதை விட்டுட்டு நம்மளுக்கு கிட்டே சொல்றானுங்க இந்த மாதிரி சண்டையில கலந்துக்க முடியாது அப்படின்னு. இதை நீ எதிர்பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது குவான்சா, இல்ல நான் இதை எதிர்பார்க்கலதான், இது எனக்குமே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு, இருந்தாலும் ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். ஏன் அப்படின்னா இவ்வளவு தூரம் எல்லாரும் கிளம்பி எல்லோ டிராகன் மவுண்டைன் வரைக்கும் போயிட்டு அங்க போனதுக்கு அப்புறம் இல்ல இது வேணாம், இந்த சண்டையில நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்றது கண்டிப்பா டவுட்டா தான் இருக்கும். ஆனா யாரு வந்தா என்ன ஆச்சு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. இப்ப ஐஸ்ஜேடி எம்ப்ரஸ் வந்ததை பத்தி எல்லாம் ரிப்போர்ட் பண்ணாததுனால உண்மையிலேயே சேஜஸ் கலந்துக்கிட்டாங்களா இல்லையான்றது இந்த குவான்சாவுக்கு தெரியாது. இப்ப இதை பத்தி நான் செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு இந்த குவான்சாவும் சொல்லுவான். ஆனா இந்த ஹியோல்பி இல்ல வேணாம், இனிமேல் எல்லாத்தையும் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி பண்றேன், ஏன்னா இதுக்கப்புறமும் அந்த சென்ட்ரல் பிளேன்ல இருக்கிறவனுங்களை விட்டு வைக்கிறது சரி வராது, அவனுங்களுக்கு நான் யாருன்றதை காட்டணும்ல, அவனுங்கள்ட்ட காட்டிட்டு நேரா நான் அந்த எல்லோ டிராகன் மவுண்டனுக்கு நானே கிளம்பி போறேன், அங்க போய் அந்த காங்கிரியம் கூட அந்த சண்டை அதை நானே சுமூகமா முடிச்சு வச்சுட்டு வந்துடுறேன், இத்தோட எல்லா பிரச்சனையும் மொத்தமா முடிச்சிடலாம், கண்டிப்பா செவன் டெவில்ஸ் இல்ல ஃபைவ் டெவில்ஸ் என் கூட கண்டிப்பா வருவானுங்க, ஏன்னா அந்த ரெண்டு டெவில்ஸும் இறந்ததுக்கு அப்புறம் அதுக்காக பழி வாங்கணுன்றதுக்காகவே வருவானுங்க, அப்ப எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு சொல்லுவான். அப்ப உடனே குவான்சாவும் கேட்பான், இதெல்லாம் கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி இருக்கே, இப்பவே இது எல்லாத்தையும் பண்ணணுமான்னு கேட்கும் போது அப்ப இந்த ஹியோல்பி சொல்லுவான், நம்மளோட அல்டிமேட்டான கோலு அந்த சேஜஸ் தான், அந்த முட்டாள் சேஜஸ் என்ன பண்ண போறானுங்க அப்படின்றத பொறுத்துதான். இப்ப நம்ம பேக்மா வேலையை மொத்தமா அழிச்சிட்டா அப்ப அந்த சேஜஸ்லாம் என்ன மாதிரியான ரியாக்ஷனை கொடுப்பானுங்கன்னு பாக்குறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்குன்னு சொல்லுவான். உன்கிட்ட வேற எந்த பிளானும் இல்லைன்னா நான் இப்பவே கிளம்புறேன், என்னோட பிளான் ஆரம்பிக்கிறேன், நம்ம ஹியோல்பியும் கிளம்புறதுக்கு ரெடியாவா.
ஆனா அப்ப இன்னொருத்த வந்து சொல்லுவான், ஒரு முக்கியமான ரெண்டு பேரு நம்மள பாக்குறதுக்காக ஸ்கைவாலி மவுண்டனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. அது வேற யாரும் இல்ல, ஒன்னு யோங்பி, இன்னொன்னு அந்த ப்ரூட்டல் கிங், அந்த காரியோங்கோட தாத்தா. இவங்க ரெண்டு பேர் வந்து அதை பத்தி சொன்ன உடனே குவான்சாவுக்கு புரிஞ்சு போயிடும், இந்த சேஜஸ் இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் பயந்துகிட்டே இருந்தான். இப்ப அவங்களே வந்துட்டாங்க. இப்ப இந்த சேஜஸ் எல்லாருமே அவங்களுக்கு தனியா ஸ்டேஜ் ஸ்டேஜ் டெக்னிக்ஸ்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத இந்த குவான்சாவால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அவன் நிறைய விஷயத்தை ப்ரெடிக்ட் பண்ணுவான், ஆனா இவங்கள ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தன்னந்தனியா எதுக்காக இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப இவனுங்க உள்ள போய் சொல்லிட்டு வர வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் வெளில வெயிட் பண்ணி வச்சிருப்பாங்க. உள்ள போய் சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆளுங்களா கூட்டிட்டு உள்ள போவானுங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் உள்ள போனதும் சுத்தி இருக்கிற அங்க இருக்கிற இவங்க எல்லாருமே வந்து இவங்க ரெண்டு பேரையும் தான் பாப்பாங்க. அதுலயே முக்கியமா அந்த செவன் டெவில்ஸ் இருக்கானுங்கல்ல, அதாவது ஃபைவ் டெவில்ஸ், அவனுங்க எல்லாம் மிச்சம் இருக்கிற மூணு பேரும் இங்க இருப்பானுங்க. அவனுங்க உடனே இதை பார்த்துட்டு அப்ப இவங்க தான் அந்த ஹீரோஸ், அந்த டீமனிக்கல்ட்டோட சண்டை போட்ட ஹீரோஸ், இவங்களை பாக்குறதுக்கு ஒன்னும் அந்த அளவுக்கு பெருசா தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்ப அந்த டோகியோமோட சித்தப்பா இருப்பார்ல, அவர் வந்து சொல்லுவாரு, அவங்க பாக்குறதுக்கு வேணா அப்படி இருக்கலாம், ஆனா அவங்க எல்லாரும் அப்ப எப்படி சண்டை போட்டாங்க அப்படின்ற கதைகளை கேட்டுதான் நானா வளர்ந்தேன், எனக்கு நல்லா தெரியும் அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளுங்க அப்படின்னு. இப்ப இது எல்லாத்தையும் சொன்ன உடனே இவங்களும் கிளம்புவானுங்க. அப்படியா, சரி செக் பண்ணி பாத்துருவோம், எப்படி இருந்தாலும் வரதானே போறாங்க, அவங்க உண்மையிலே ஹீரோஸ் தானா, அந்த நேம்க்கு ஏத்த மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்களா, அந்த அளவுக்கு சண்டை போடுறாங்களான்றத நம்மளே செக் பண்ணி பாத்துருவோம். இவனுங்க எல்லாரும் கிளம்புவானுங்க. அதை பார்த்த உடனே அந்த டேரக்டர் டோ கேட்பாரு, என்னாச்சு, எங்க போறீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையேன்னு கேட்கும் போது அல்டிமேட் ஒன் இவங்க ரெண்டு பேரும் வந்து அதை பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாரு, கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து உயிரோட திரும்பி போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் அந்த இடத்துல இருந்து போவானுங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் உள்ள போனதை பார்த்த உடனே அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே ஏதோ சண்டைக்கு ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆயிருப்பாங்க. அதை பார்த்தது யோங்பிக்கும் ப்ரூட்டல் கிங்க்கும் கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி உள்ள போவாங்க. ஏன்னா அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு பெருசா கவலை இல்ல. இப்ப தண்டர் டெவில் தான் இவங்க கிட்ட வணக்கத்தை சொல்லிட்டு இவங்களை உள்ள கூட்டிட்டு போவான். இப்ப நேரா நம்ம அந்த ஹியோல்பி இருந்த ரூம்க்கே கூட்டிட்டு போயிருவான். அங்க போன உடனே ஃபுல்லா இருட்டா இருக்கும். உள்ள போனதும் அந்த தண்டர் டெவில் உள் பக்கமா கதவை சாத்திடுவான். அப்ப அந்த ஹியோல்பி சொல்லுவான், வாங்க வாங்க, நீங்களாவே உங்களோட சாவை தேடி வந்துட்டீங்களே அப்படின்னு. பார்த்தா டக்கு அங்க இருக்கிற எலைட்டான சோல்ஜர்ஸ் எல்லாரும் இவங்க ரெண்டு பேரையும் சுத்து போட்டுருவாங்க. மொத்தமா எல்லாரும் அங்கேதான் இருப்பாங்க. அதோட அந்த மூணு டெவில்ஸும் இங்கதான் இருப்பானுங்க. இப்ப இத பார்த்த உடனே யோங்பி சொல்லுவாரு, அப்ப இப்படிதான் நீங்க நடந்துக்க போறீங்களா, சரி பரவாயில்ல அப்படின்னு. இவங்க எல்லாரும் எல்லா டைரக்ஷன்ல இருந்து மொத்தமா அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. இவங்க எல்லாரும் பக்கத்துல வந்துருவாங்க. அப்பயும் கூட இவங்க ரெண்டு பேரும் அப்படியே தான் நிப்பாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. இவங்க ரொம்ப பக்கத்துல வந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம யோங்பி அப்பதான் தான் தன்னோட கையில வச்சிருக்கிற ஒரு குச்சி இருக்குல்ல, அதை வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ஸ்லாஷ் அது பண்ண உடனே எல்லா பக்கமும் அவரோட கீ ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சாக ஆரம்பிப்பாங்க. வெறும் ஒரே ஒரு அட்டாக் தான். அந்த ஒரு அட்டாக்கு எல்லாரும் சாக ஆரம்பிச்சிருவாங்க. அதுலயும் ஹியோல்பி இருக்கால, அவனே அவனோட சேர்ல இருந்து எந்திரிக்க வேண்டியதா போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கா இருக்கும். மொத்த ஸ்கைவாலி மவுண்டெயினும் அதிர அளவுக்கு ஒரு அட்டாக். இப்ப இந்த ஒரு அட்டாக் முடிஞ்ச உடனே அங்க யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க. அப்பயும் இவங்க ரெண்டு பேரும் அப்படியே தான் நிப்பாங்க, அதே பொசிஷன்ல அப்படியே நிப்பாங்க.
அப்போ உடனே இந்த ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு, நீ எதுக்காக இவ்வளோத்தையும் பண்ண, எப்படி இருந்தாலும் இது எல்லாமே ஹாலுசினேஷன் தானே அப்படின்னு. எனக்கும் தெரியும் தான், ஆனா அவங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு நம்மளும் ஏதாவது பண்ணி தானே ஆகணும், ஜஸ்ட் நான் யாருன்றதை காட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு அந்த யோங்பி சொல்லுவான். இப்ப இதை பண்ணி முடிச்ச உடனே அங்க இறந்து கிடக்கிறவங்க எல்லாருமே டக்குன்னு மறைஞ்சிருவாங்க. ஆக்சுவலா இது எல்லாமே ஒரு ஹாலுசினேஷன் தான். இத ஒரு பெரிய பேரியர் வச்சு ஒரு பெரிய ஸ்பெல் வச்சு தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இப்ப இது முடிஞ்ச உடனே அந்த இருக்கிற செவுத்துல ஒரு ஓட்டை விழுந்து ஆப்போசிட் பக்கம் யாரோ நிக்கிற மாதிரி தெரியும். அது வேற யாரும் இல்ல, உண்மையான ஹியோல்பி, வான்சா, அப்புறம் அந்த மூணு டெவில்ஸ். இப்ப அந்த ரூமுக்கு நம்ம யோங்பியும் நம்ம ப்ரூட்டல் கிங்கும் போவாங்க. இப்ப அவங்கள பார்த்த உடனே நீங்க இன்னும் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோங்பி கேட்பாரு. இப்ப என்ன இது எல்லாத்தையும் ஆரம்பிச்சிடலாமா? இப்ப இனிமேலும் நீங்க வேற எதுவும் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா காட்டுறதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன், என்ன காட்டவா அப்படின்னு சொல்லி யோங்பி கேட்பாரு. இதை கேட்டதும் அந்த ஹியோல்பி சிரிக்க ஆரம்பிச்சு, நீங்க உண்மையிலே சேஜ் ஃபாரஸ்ட சேர்ந்தவங்க தான், நீங்க உண்மையான சேஜஸ் அப்படின்றத நீங்களே நிரூபிச்சிட்டீங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் நானும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்ல, நீங்க அந்த மாதிரி சேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்துனீங்கன்னா அதுக்காக தான் உங்களை நான் செக் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சேன், ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப இவங்க எல்லாரையும் வேற ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போவாங்க. இப்ப உடனே இந்த தண்டர் டெவில் பின்னாடி இருக்கிற அந்த ரூமை பார்த்துட்டு யோசிப்பான். ஆக்சுவலா இந்த ரூம் இருக்குல்ல, இந்த ரூம்ல போட்டிருந்த அந்த பேரியரோட பேரு deadly barrier, the palace of consumption. ஆக்சுவலா இந்த ஒரு பேரியருக்குள்ள எல்லாருக்குமே ஹாலுசினேஷன் தெரிய ஆரம்பிக்கும். எந்த மாதிரியான ஹாலுசினேஷன் வேணாலும் கிரியேட் பண்ணலாம். ஆனா இந்த பேரியருக்குள்ள போயிட்டா அவங்களால உயிரோட வெளில வரவே முடியாது. ஒண்ணு அது ஹாலுசினேஷன் தெரிஞ்சு அந்த ஹாலுசினேஷனை எதிர்த்து சண்டை போடணும். ஆனா அந்த ஹாலுசினேஷன் கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சுன்னா அதுக்குள்ளே மாட்டிக்கிடுவாங்க, அவங்களால அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப டெட்லியான ஒரு பேரியர் தான் இது, பேருக்கேத்த மாதிரி. இப்ப இந்த இந்த டெவில்ஸ் இருக்கானுங்கல்ல, இவனுங்க எல்லாரும் ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் இவனுங்களும் இங்க உள்ள போயிருக்கானுங்க. உள்ள போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளில வந்திருக்கானுங்க. ஆனா இந்த இருக்காரு இந்த யோங்பி, இவரு இப்படின்றதுக்குள்ள அவங்க எல்லாரையும் காலி பண்ணி அந்த ஹாலுசினேஷனையும் காலி பண்ணி ஈஸியாவே வெளில வந்துட்டாரு. அவர் ஏதோ அவருக்கு பெரிய விஷயம் மாதிரியே இல்ல. அப்ப இவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த தண்டர் டெவில் யோசிச்சு பாப்பான். இப்ப இவங்க எல்லாரும் ஒரு ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ப்ரூட்டல் கிங் ஒரு ஆஃபர் சொல்றதுக்காக தான் ஹியோல்பி கிட்ட பேசுறதுக்காக வந்திருப்பாரு. அந்த ஆஃபரை சொல்லி முடிப்பாரு. அதை கேட்ட உடனே ஹியோல்பி சிரிக்க ஆரம்பிச்சு, நீங்க உண்மையாவா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு, ஒருவேளை இந்த ஆஃபரை நீ ஏத்துக்கிட்டீன்னா நீ சேஜ் ஃபாரஸ்டுக்கு வரதுக்கான அந்த வழியை நானே ஓபன் பண்ணி தரேன் அப்படின்னு. ஏன்னா அந்த சேஜ் ஃபாரஸ்ட் தான் இந்த ஹியோல்பியோட அல்டிமேட்டான கோல். அப்ப ஹியோல்பியும் கேட்பான், அப்ப நான் எதுக்காக வரப்போறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, நீ எங்க தங்குறதுக்கு வரலன்றது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு. ஆக்சுவலா இந்த ஆஃபர் என்ன அப்படின்னா, இந்த பெரிய போர் ஆரம்பிக்க போதுல இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் பண்ண போற போர், அது எல்லாத்தையும் ஒரு சின்ன ஃபைட்டா மாத்த போறாங்களா. இப்ப அந்த ஃபைட்டா மாத்தி ரெண்டு சைட்ல இருந்தும் சாம்பியன்ஸ் வந்து சண்டை போட போறாங்க. அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த அவுட்கம்க்கு ஏத்த மாதிரி இந்த போரை நடத்தலாமா வேணாமான்றதை முடிவு பண்ணிக்கணும். அதாவது இந்த போரோட அவுட்கமே இதை வச்சு முடிவு பண்ணிக்கணும். இப்ப இதுக்கு மீடியேட்டர்ஸா அந்த சேஜ் ஃபாரஸ்ட சேர்ந்த சேஜஸே இருப்பாங்களா. இதுல என்ன நடந்தாலும் சரி வேற யாரும் எதுவும் எதிர்த்து கேள்வி கேட்கவே கூடாது. இதுதான் அந்த ஆஃபர். இது ஹியோல்பியும் இந்த ஆஃபரை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிடுவான். ஆனா அதுக்கு பதிலா நீங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு சண்டையில கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன், வெறும் மீடியேட்டர்ஸா மட்டும் இல்லாம பார்ட்டிசிபென்ட்ஸா கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா உங்களோட ஆஃபரை நான் ஏத்துக்கணும் அப்படின்னா என் சைட்ல இருந்து ஏதாவது ஒண்ணு நான் சொல்லணும்ல, நீங்க இதை ஏத்துக்கிட்டீங்கன்னா நானும் உங்களோட ஆஃபர் ஏத்துக்கிறேன்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த புரூட்டல் கிங்கும் சரி நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த யோங்பியும் அந்த புரூட்டல் கிங்கும் வெளில வந்துருவாங்க ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான்ல இருந்து. வெளில வந்த உடனே அப்ப இந்த யோங்பி சொல்லுவாரு, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஏன்னா உள்ள போகும்போது அங்க நிறைய மர்டர்ஸ் இன்டென்ட் இருந்துச்சு, அதை பார்த்த உடனே கண்டிப்பா நம்ம உயிரோட வெளில வர மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நான் யோசிச்சேன். ஆனா நான் அடிச்ச ஒரே ஒரு அடியை பார்த்ததுக்கே அவங்க பயந்து போய் என்னையே இந்த மாதிரிலாம் யோசிக்கிறானுங்களா என்ன, அதுக்கேவா பயந்து போயிட்டானுங்க, அதுவும் என்ன என்ன மாதிரி ஒரு வயசானவனை பார்த்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்போ உடனே புரூட்டல் கிங் சொல்லுவாரு, இல்ல நீ தப்பா சொல்ற, அவங்க கண்டிப்பா அவங்களோட பிளானை மாத்தி இருக்கணும், அவங்க ஃபர்ஸ்ட் நம்மள கொல்லணும் தான் நினைச்சிருப்பாங்க, ஆனா நம்மள கொன்றுதா அவங்களால மத்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் வேர்ல்ட கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்ற காரணத்தினால கடைசி நேரத்துல அவங்களோட பிளானை மாத்தி இருக்கணும். அந்த காரணத்தினால நம்மளோட ஆஃபர் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு நம்ம கூட சண்டை போட்டு ஃபேரா ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதுதான் அவங்களுக்கும் நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்கன்னு சொல்லுவா. இப்ப இந்த டெவில்ஸ் இருக்கானுங்கல்ல, இவனுங்க எல்லாரும் இவங்க போறத பாத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே அந்த டுச்சுன்னு சொல்லுவான், ஆரம்பத்துல இவங்க வந்த உடனே இவங்களை கொல்லணும்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இவங்க உயிரோட போவாங்கன்னு நானே எதிர்பார்க்கல. பிளாக் டிராகன் கிங் கடைசி நிமிஷத்துல அவரோட மனசை மாத்திக்கிட்டாரு, இல்லைனா நானே போய் இவங்க ரெண்டு பேரையும் கொன்றிருப்பேன் அப்படின்னா அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த தண்டர் டெவில் யோசிப்பான், ஆக்சுவலா தண்டர் டெவில்மே இவங்களை கொல்லணும் கொல்லணும் தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த ரூம்ல இருக்கும்போது எப்படியாவது இவங்களை கொல்லணும் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டா கண்டிப்பா கொஞ்சம் திட்டு விழுகும், இருந்தாலும் அவங்கள கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி இவனுங்களுக்கு நிறைய பாராட்டு தான் விழுகும், அதனால இவனுங்களை எப்படியாவது கொன்றுலான்னு யோசிப்பான். ஆனா அவனோட கீயை அவன் லைட்டா ரைஸ் பண்ணுவான். ஸ்லைட்டா ரைஸ் பண்ண உடனே அந்த யோங்பி இருக்கால அங்கிருந்து தண்டர் டெவில பாத்துக்கிட்டே இருப்பான், அதுவும் முறைச்சு பாத்துக்கிட்டே இருப்பான். அப்போ உடனே இந்த தண்டர் டெவிலுக்கு தெரிஞ்சிடும், இந்த ஆள் என்னையா பாக்குறான், எப்பல இருந்து என்னைய பாக்குறான், இப்ப நான் இந்த மாதிரிலாம் பண்ண போறேன்றது இவனுக்கும் தெரிஞ்சு போச்சா, நான் என்ன யோசிக்கிறேன்றதை கண்டுபிடிச்சிட்டானான்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருப்பான். இப்ப இதை யோசிச்ச உடனே யோங்பி இவனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவான், முடிஞ்சா ட்ரை பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி. அதை பார்த்த உடனே தான் இந்த தண்டர் டெவிலுக்கு கோவம் வந்து அப்படியே விட்டுருவான். இப்ப பிரசன்ட்ல இந்த தண்டர் டெவில் யோசிப்பான், இவங்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்கான சான்ஸ் கண்டிப்பா வரும். அப்ப அவர் சிரிச்சது உண்மையிலே ஒரு ட்ரிக்கா இல்ல அவரோட கான்பிடன்ஸ் அப்படின்றத அப்ப செக் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு. இப்ப குவான்சாவை பார்த்து நம்ம ஹியோல்பி கேட்பான், இப்பயும் கூட நான் அவசரப்பட்டு தான் முடிவு எடுத்துட்டேன் நீ யோசிக்கிறியா அப்படின்னு. அப்போ உடனே குவான்சா, நம்ம ஏற்கனவே இது எல்லாமே முடிவாயிடுச்சு, இதுக்கு மேல நான் என்ன நினைக்கிறேன்றது முக்கியமே கிடையாதுன்னு சொல்லிடுவான். அப்ப இந்த குவான்சாவுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆஃபர் அவங்க கொடுக்க வந்தாங்க அப்படின்றது அவனுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ஆஃபர் கொடுக்கறதுக்காக அவங்களே ஏன் நேர்ல கிளம்பி வந்தாங்க அப்படின்றது தான் இன்னும் ஷாக்கிங்கா இருக்கும். ஏன்னா ஒருவேளை ஹியோல்பி மட்டும் மனசை மாத்திக்கல அப்படின்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து மொத்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானும் சண்டை போட்டிருக்கும். அதுல அவங்க ரெண்டு பேரையும் கொன்றிருக்கலாம். அப்படி கொன்றிருக்கலான்றப்ப இவங்க மட்டும் எப்படி இவ்வளவு தைரியமா உள்ள கிளம்பி வந்தாங்க? அவங்க சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு கூட வந்தாங்களா என்ன? இவ்வளவு முட்டாள்தனமான ஒரு காரியத்தை அவங்க எதுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதுல ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது இவங்களை பாக்குறதுக்காக இல்காக்குன்னு சொல்லப்படுற ஒரு மாங்கும் வந்துருவாரு. இந்த மாங்க ஏதோ ஒரு விஷயத்தை தேட சொல்லி நம்ம ப்ரூட்டல் கிங் அனுப்பிச்சு வச்சிருப்பாரு. இப்ப இந்த மாங்க் அதை பத்தி எல்லாம் தேடிட்டு தான் வந்திருப்பாரு. அப்புறம் ப்ரூட்டல் கிங்கும் கேட்பாரு எப்படி போச்சு அப்படின்னு. அப்ப இந்த மாங்க் என்ன சொல்லுவாருன்னா, நானும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், ஆனா டீமனிக் கல்ட்ட பத்தின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் எனக்கு கிடைக்கவே இல்ல, அதை பத்தி சுத்தமா எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாரு. அதை கேட்ட உடனே இந்த யோங்பியும் ஆஹா நீ கண்டிப்பா ஒழுங்கா தேடி இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி உங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ உடனே புரூட்டல் கிங் சொல்லுவாரு, அதுவா கிடைக்காம இருக்கிறத தாண்டி ஒருவேளை அதை அவங்க நல்லா மறைச்சு வச்சிருந்தாங்கன்னா அப்பயும் நம்மளுக்கு கிடைச்சிருக்காதுல அப்படின்னு நம்ம புரூட்டல் கிங் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே யோங்பியும் அப்ப நம்மளாதான் போய் அதை கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ உடனே இந்த யோங்பி என்ன சொல்லுவாருன்னா, அந்த இடத்துல ஹியோல்பியை தாண்டி நிறைய பேர் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, அதுவும் ஹியோல்பி அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கிற ஆளுங்க காரியோங் சைட்ல இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாரு, அதாவது பேக்மா வேலி சைட்ல. அப்போ உடனே புரூட்டல் கிங் சொல்லுவாரு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, சாம்பியன்ஸ் யார் யாருன்றத கண்டிப்பா அந்த ஐஸ்ஜேடி எம்ப்ரஸ் முடிவு பண்ணிருப்பாங்க, இனி யாரும் அதை முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. பார்த்தா அந்த ஐஸ்ஜேடி எம்ப்ரஸ் அந்த சாம்பியன்ஸ் எல்லாம் முடிவு பண்ணாது, அது நல்லா சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும், அதுவும் நம்ம காங்கோட ஹோட்டல்லே உட்காந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த ஸ்ட்ராங்கான ஆளுங்கன்னு பார்த்தா நம்ம காரியோங் சைட்ல, அதாவது நம்ம ஹீரோ சைட்ல யார் யாரெல்லாம் இருக்கா? ஃபர்ஸ்ட் காரியோங், ரெண்டாவது ரின்னு, மூணாவது டோகியோங், நாலாவது கேப்டன் யாங், அஞ்சாவது ஷோஜின், ஆறாவது காவுபோக். இவங்க எல்லாரையும் தாண்டி இருக்கிறதுலே இவங்கள்ட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் யாரு? நம்ம காங்ரியோங். நம்ம காங் தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கான ஆளு. இப்ப நம்ம காங் ஒரு காட்டு வழியா நடந்து போயிட்டு இருப்பான். அப்ப அந்த இடத்துல ஒரு கொள்ளக்காரனுங்களா இருப்பானுங்க, அவனுங்க ஒரு ஃபேமிலியை போட்டு மிரட்டிக்கிட்டு இருப்பானுங்க காசுக்காக. இப்ப நம்ம காங்க பார்த்த உடனே டேய் எங்க போற, நீ இங்க வா அப்படின்னு சொல்லி நம்ம காங்கையும் கூப்பிடுவானுங்க. ஏன்னா நம்ம காங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே இப்ப விட விடக்கூடாது, அவனை புடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனையும் மிரட்டுவானுங்க. ஆனா நம்ம காங்க அதை கண்டுக்காம போலான்னு நினைக்கும் போது இவனுங்களே வம்படியா கூப்பிடுறானுங்கன்னு சொல்லி அவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப அவனுங்க எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த ஃபேமிலியும் சொல்லுவாங்க எங்களை காப்பாத்துனதுக்கு நன்றி அப்படின்னு. ஆனா நம்ம காங் அவங்களையுமே ரொம்ப கோவமா தான் திரும்பி பார்ப்பான். அதை பார்த்த உடனே அந்த ஃபேமிலி ரொம்ப பயந்து போய் எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்க இங்க இருந்து கிளம்பிடுறோம்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. இப்ப நம்ம காங் அவங்க எல்லாரையும் அடிச்சு அங்கேயே கொன்றுவான். அவங்க எல்லாரையுமே கொன்றுவான், யாரையும் உயிரோட விட மாட்டான். டக்கு நம்ம காங்குக்கே தோணும், ச்சே நான் இதை திரும்பி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நடந்து போயிருவான். இப்ப நேரா அங்க இருந்து போயிட்டு அன்னைக்கு நைட்டு அங்க இருக்கிற ஒரு மலைக்கு கீழே இருக்கிற குகையில தங்கி இருப்பான். இப்ப அங்க தங்கி இருக்கும் போது அவனை பாக்குறதுக்காக ஒரு ஆளு அந்த இடத்துக்கு வருவாங்க. அப்ப அந்த ஒரு ஆளு சொல்லுவான், உன்னோட மொத கொலை முடிஞ்ச உடனே நீ ரொம்ப பயப்பட ஆரம்பிச்ச, ஆனா போக போக உனக்கு தெரியுதோ இல்லையோ உன்னோட அக்ரஷன் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது உனக்குள்ளே இருந்தது தானே, உனக்கு அந்த ரத்த வாடை வெளில தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அதனாலதான் இப்ப நீ எல்லாரையும் கொல்ல ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம காங் சொல்லுவான், அது ஒண்ணும் என்னோட மொத கொலை கிடையாது, அதுக்கு முன்னாடியே நான் ஏற்கனவே கொண்டிருக்கேன் அப்படின்னு. ஆமா, ஆனா மார்க்ஸ் எப்பயும் உன்னோட லிஸ்ட்ல இருந்தா, அதே மாதிரி அந்த சாப்பாச்சியோன் வேற வழியே இல்லாம நீ கொன்னுட்ட. ஆனா அந்த ஸ்பியர் ஒருத்தன் வச்சுட்டு வந்தானே அவனை நீ கொல்லணும்னு நினைக்கவே இல்லையே, அவன் உன்னோட லிஸ்ட்லயே கிடையாது, இருந்தாலும் நீ அவனை கொன்னுட்ட, அவனை நீ அப்படியே உயிரோட விட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் என்னை எதிர்க்கிறதுக்காக என்னை கொல்றதுக்காக வந்த ஒரு அசாசின், அவனை கொல்றதுல எந்த தப்பும் கிடையாது, அவனை நான் உயிரோட விடுறதுல எந்த காரணமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடனே அந்த ஒரு ஆளும் இரு இரு என்ன தப்பா புரிஞ்சுக்காத, நான் உன்னை பாராட்டிக்கிட்டு தான் இருக்கேன், ஏன்னா சாவுன்றது மார்ஷியல் ஆர்டிஸ்ட்க்கு எல்லாருக்குமே காமனான ஒண்ணுதான், அதுவும் இல்லாம ஒரு டியூவல்ல சாகிறதுன்றது அவங்களுக்கு உண்மையிலே பெருமையான ஒரு விஷயம், இது உனக்கு வேணா எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா போக போக நீயும் உன்னோட மாஸ்டர் மாதிரியே மாற ஆரம்பிச்சிட்ட, ஏன்னா உன்னோட மாஸ்டர் அந்த மாதிரி தானே இருந்தா அப்படின்னு சொல்லுவா. இப்ப அது எந்த உருவம்னு பார்த்தா அதுவுமே நம்ம காங் தான், நம்ம காங்கோட மனசாட்சி தான் அது. அப்போ உடனே அவன் திரும்பியும் கேட்பான், உன் மாஸ்டர் வாழ்ந்த வாழ்க்கைய நீ மறந்துட்டியா என்ன?
அவரும் இந்த மாதிரி ஒரு ஆள் தானே, அது உனக்கு தெரியும் தானே, அந்த மாதிரி தான் நீயும் மாறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம காங் ரொம்ப கோவம் வந்து அந்த இடத்தையே உடைச்சிருவான். அதை உடைச்சும் அவனுக்கு அந்த ஆத்திரம் அடங்கவே அடங்காது. நம்ம காங்கு அது எல்லாமே மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்க எல்லாரையும் கொன்னுட்டு இத்தோட இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம காங் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இன்னொரு பக்கம் இந்த மியோகாக் மவுண்டெயின்ல ஒரு விதமான ட்ரைனிங் போயிட்டு இருக்கும். ஹுவாங்கியோவை எதிர்த்து புங்ஜிங் செக்ல இருந்து வந்தாங்கல்ல, அவங்க எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இந்த சண்டை இருக்குல்ல பெரிய ஃபைட், அதுக்கான சாம்பியன்ஸை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் வாலண்டியர்ஸ் யாராவது இருக்காங்களா இல்லையான்றதை இந்த ஹுவாங்கியூ டெஸ்ட் பண்றான். ஆனா ஹுவாங்கியூவையே அந்த புங்ஜிங் செக்ல இருந்து வந்தவங்க யாராலையும் தோக்கடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் வீக்கா தான் இருக்காங்க. அப்போ உடனே அந்த மாங்கு யோங்பியை பார்த்து கேட்பாரு, புங்ஜிங் செக்ல இருந்து யாராவது செலக்ட் ஆயிட்டாங்களா அப்படின்னு. அப்ப யோங்பியும் இல்ல யாருமே செலக்ட் ஆகல. இப்ப இப்படியே போச்சுன்னா மத்த ஃபேக்ஷன்ஸ்லயும் யாராவது இருப்பாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியவே இல்ல, யாரும் நமக்கு கிடைக்காம போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்போ உடனே அந்த மாங்கு சொல்லுவாரு, இப்படியே போச்சுன்னா அப்ப நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் சண்டை போடுற மாதிரி இருக்கும், வேற யாருமே இல்லாம போயிருவாங்களே, உங்க ரெண்டு பேரால அவங்க எல்லாரையும் ஃபேஸ் பண்ணிட முடியுமான்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, உன்னையெல்லாம் ஒண்ணும் சண்டைக்கு கூப்பிட மாட்டோம், நாங்களே அந்த சண்டையை பாத்துக்கிறோம், நீ ஒரு பயந்தாங்கோலியாச்சே அப்படின்னு அந்த மாங்க பார்த்து இந்த யோங்பியும் சொல்லுவாரு. அப்போ உடனே ஐசிஆர் எம்ப்ரஸ் வந்து கவலைப்படாதீங்க, ஏற்கனவே மூணு கேண்டிடேட்ஸ் நம்மள்ட்ட ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இப்போதைக்கு மொத்தம் அஞ்சு பேர் தான் இருக்காங்க, இது பத்தாதோ அப்படின்னு சொல்லி நம்ம மாங்க் யோசிப்பாரு. இருந்தாலும் நம்ம யோங்பியை பொறுத்த வரைக்கும் அதுவே போதும் தான் தோணும். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாத வீக்கா இருக்கிற ஆளுங்களை கூட்டிட்டு போறதுக்கு பதிலா ஸ்ட்ராங்கான அஞ்சு பேர் போனா மட்டும் போதும், அதை வச்சே நம்ம அந்த சண்டையை பாத்துக்கலாம், ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான அழிச்சிடலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப இன்னொரு ஒரு ரூம்ல இந்த ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவரு இந்த ஸ்கை வேலி மவுண்டனுக்கு போகக்கூடிய எல்லா வழிகளையும் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. மொத்தம் நாலு வழிகள் இருக்கும். இப்ப இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட மெயின் ஹால்ல தான் மொத்தம் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்னு ஒருத்தன் ஹியோல்பி, இன்னொருத்தன் குவான்சா. அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருப்பாங்க. அதே மாதிரி மிச்சம் இருக்கிற வழிகள் எல்லாரையும் அவங்களோட சூசனான வாரியர்ஸ் எல்லாரும் கார்ட் பண்ண போறாங்க. அதுல சவுத்துல கண்டிப்பா ரெண்டு பேராவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பாரு. ஆக்சுவலா இந்த சண்டையை இவங்க எப்படி போட போறாங்க அப்படின்னா, ஒரு கான்டெஸ்ட் மாதிரி நடத்தாம அங்க இருந்து இவங்க ரைடுக்காக வராங்க. அதாவது நம்ம சேஜ் ஃபாரஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்களோட டீம் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை தாக்குறதுக்காக ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானுக்கே வராங்க. இப்ப எந்த பக்கம் இருந்து நீங்க வர போறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்பான். ஏன்னா நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு தெரிஞ்சுன்னா அந்த இடத்துக்கு நான் தேவையான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணி வச்சிருவேன்ல, உங்களை நான் ஏமாத்திடக்கூடாதுல அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடனே நம்ம புரூட்டல் கிங்கோ நாங்க கண்டிப்பா சவுத் சைட்ல இருந்தா வருவோம்னு சொல்லிடுவாரு. சரி கவலைப்படாதீங்க, சவுத் சைட நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதே மாதிரி ஸ்கைவாலி மவுண்டன்ல ஹியோல்பியும் எல்லா பிளானையும் போட்டுக்கிட்டு இருப்பான். இவங்க வர போறவங்களை எப்படியாவது தடுக்கணும்ல, அதுக்கு எல்லா சைட்லயும் ஆளுங்களை நிறுத்தி வைக்க சொல்லுவான். ஆனா சவுத் சைட்ல மட்டும் யாரையுமே நிறுத்தி வைக்க வேணாம்னு சொல்லிடுவான். அப்ப அந்த இடத்த எம்டியா விட போறீங்களா அப்படின்னு அந்த குவான்சா கேட்கும் போது, இல்ல அந்த இடத்துக்கு நானே போறேன், ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் நானே ஃபேஸ் பண்றதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். என்னது அவங்க ரெண்டு பேரையும் நீங்களே ஃபேஸ் பண்ண போறீங்களா? நான் அந்த தண்டர் டெவில தான் விடலாம்னு நினைச்சேன், ஏன்னா அவன் தான் அவங்க கூட சண்டை போடணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். ஆனா நீங்க போனீங்கன்னா அது சரியா இருக்குமான்னு கேட்கும் போது அவங்களுக்கு ஏத்த வரவேற்ப நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், அப்ப நானே போறது தானே கரெக்ட், அங்க போய் நானே சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவங்க ரெண்டு பேர் கூடயும் சண்டை போட போறது அந்த ஹியோல்பி தான். அதே மாதிரி மத்த டைரக்ஷன்ல இருந்து நிறைய பேர் போய் ஆகணும். ஆனா அதுக்கான சாம்பியன்ஸ் இன்னும் இவங்க சைட்ல கிடைக்கவே இல்ல. நம்ம காங்கும் தனியா சுத்திக்கிட்டு இருக்கான். அவனையும் உங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்ப நம்ம காங் வந்து இவங்க கூட வந்து சேர்ந்தா மட்டும்தான் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான அடிக்க முடியும். ஏன்னா இந்த சண்டைக்கு நம்ம சேஜ் ஃபாரஸ்டர் சைடை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஆளே நம்ம காங் தான். ஆனா அவனே இவங்க இன்னும் கண்டுபிடிக்கல. அவனை கண்டுபிடிச்சு அவனும் இந்த சண்டையில சேர்ந்து இவங்க எல்லாரும் எப்படி ஃபேஸ் பண்ண போறான் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.